ஹாய், என் பேர் வைஷ்ணவி. நான் ஒரு ஸ்பீச் லாங்குவேஜ் பெத்தாலஜிஸ்ட். இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இருபது ஆட்டிசம் சைன்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். குழந்தைகள்கிட்ட என்னென்ன செயல்கள்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆட்டிசம் இருக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நான் உங்களுக்கு எப்படி சொல்ல போகிறேன்னா, ஹை ரிஸ்க் சைன்ஸ்லேருந்து லோ ரிஸ்க் சைன்ஸ் வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா பாயிண்டிங் ஸ்கில்ஸ். அதாவது குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு பேச தெரியலனாலும் அவங்களுக்கு வேணுன்றது இந்த மாதிரி கை பாயிண்ட் பண்ணி, கை யூஸ் பண்ணி பாயிண்ட் பண்ணி காமிப்பாங்க. இந்த ஒரு விஷயம் வந்துட்டு ஆட்டிசம் ரிஸ்க் இருக்க குழந்தைங்களுக்கு பார்க்க முடியாது. இன்ஸ்டெட் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் அவங்களுடைய கம்யூனிகேஷன் பார்ட்னர், அதாவது பக்கத்தில் இருக்க அடல்ட்டு அடல்ட்டுக்கிட்ட என்ன வேணுமோ அந்த இடத்துக்கு தள்ளிட்டு போய் அவங்க கையை தூக்கி காமிப்பாங்க. அவங்களுடைய கையை யூஸ் பண்ணி பாயிண்ட் பண்ணி காமிக்க மாட்டாங்க. இது ஒரு important risk signs of autism. இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, வளர்கிற குழந்தைங்க அவங்களுக்கு ஏதாவது பிடிச்ச பொருளாக இருந்தாலும், இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னாலும் அவங்களுக்கு வேணுன்றது இந்த மாதிரி பாயிண்ட் பண்ணி காமிப்பாங்க. இப்போ எங்கேயாவது நீங்கள் போறீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா அம்மா இது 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 அப்படின்னு சொல்லியோ, இல்லை இப்படி இப்படி கை காமிச்சியோ அவங்களுக்கு பிடிக்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை வந்து அவங்க சொல்ல விரும்புவாங்க. அந்த மாதிரி வந்து ஆட்டிசம் ரிஸ்க் இருக்க குழந்தைங்க வந்து காமிக்க மாட்டாங்க. தேர்டு சைன் என்ன அப்படின்னா, பேரு கூப்பிட்டா அவங்க திரும்பி பார்க்க மாட்டாங்க. அவங்க அவங்க எந்த வேலையில் இருந்தாலும் சரி, எந்த வேலையும் செய்யாமல் இருந்தாலும் சரி, அவங்களோட பேரு கூப்பிட்டா அவங்க டக்குன்னு திரும்பி பார்க்க மாட்டாங்க. இது ஒரு important sign of autism. Number four வந்து சோஷியல் ஸ்மைல். நார்மலாகவே வளர்கிற குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட ஒரு சோஷியல் ஸ்மைல் இருக்கும். அதாவது யாராவது பார்த்து சிரிச்சாங்கன்னா அவங்க திருப்பி சிரிப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச பர்சன், ரொம்ப பிடிச்ச பர்சன், அப்பா அம்மாவை திடீர்னு அவங்க பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து சிரிப்பாங்க. அந்த ஒரு விஷயம் வந்துட்டு ஆட்டிசம் இருக்க குழந்தைங்களுக்கு வந்து இருக்காது. நம்பர் ஃபைவ், இப்போ நம்ம அவங்கக்கிட்ட பேசும்போது நம்ம கண்ணை பார்த்து அவங்க கவனிக்க மாட்டாங்க. ஐ கான்டாக்ட், அதாவது குழந்தை வந்துட்டு ஒருத்தவங்க பேசும்போது அவங்க கண்ணை அவங்க நல்லா பார்ப்பாங்க. அவங்க என்ன செய்கை பண்ணுறாங்கன்றதை நல்லா பார்த்து புரிஞ்சுப்பாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து ஆட்டிசம் இருக்க குழந்தைங்களுக்கு வந்து நம்மளால் பார்க்க முடியாது. நம்பர் சிக்ஸ், நார்மலாக ஆட்டிசம் இருக்க குழந்தைங்க கிட்ட பேரண்ட்ஸ் பேசுனாங்க அப்படின்னா அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ நிறைய பேரண்ட்ஸ்க்கு தோணும், ஒரு வேளை நம்ம குழந்தைக்கு காது கேட்கலையோ, அதனால அவங்க இந்த மாதிரி ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்காங்களோ அந்த மாதிரி தோணும். அந்த மாதிரி உங்களுக்கு தோணுனாலும் குழந்தைக்கு வந்துட்டு அது ஒரு ரிஸ்க் ஆஃப் ஆட்டிசம் சொல்லிட்டு தான் நம்ம கன்சிடர் பண்ணுவோம்.
நம்பர் செவன், இப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் கை காமிச்சு காமிச்சு அவங்கக்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா அவங்க வந்து அதை இன்ட்ரெஸ்டிங்காக கவனிக்கிறாங்களா இல்லையான்றதை பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, ஒரு காரில் போயிட்டு இருக்கீங்க. அப்போ திடீர்னு இப்படி கை காமிச்சு அங்கே பாரு மங்கி வருது, அங்கே பாரு ஒரு பெரிய மரம் இருக்குது பாரு, அந்த மாதிரி நீங்கள் கை சுட்டி காமிக்கும் போது குழந்தைங்க அதை கவனிக்கிறாங்களான்னு பார்க்கணும். அவங்க அதை கவனிக்கலை, அவங்களால அதை ட்ராக் பண்ண முடியல அப்படின்னா அதுவும் ஒரு ரிஸ்க் ஆஃப் ஆட்டிசம்னு தான் கன்சிடர் பண்ணப்படுது. நம்பர் எயிட், நம்ம நார்மலாக குழந்தைங்கள நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிட்டன் ப்ளே அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கும். இது ஒரு இம்பார்ட்டண்ட் ஸ்டேஜ் ஆஃப் ப்ளே. என்னென்னா இப்போது ஒரு ஒரு கப் எடுத்துப்பாங்க, கப்பில் தண்ணி இல்லைனாலும் தண்ணி குடிக்கிற தண்ணி குடிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறது, டீ குடிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறது, இல்லை ஃபோன் ஷேப்பில் எந்த ஒரு ஆப்ஜெக்ட் இருந்தாலும், ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு ஆப்ஜெக்ட் இருந்தாலும், இல்லை ஃபோன் மாதிரி ஃபோனே எடுத்து கூட அவங்க பேசுகிற மாதிரி, ஃபோன் வராத காலுக்கு அவங்க பேசுகிற மாதிரி பேசுவாங்க. இது வந்து ப்ரிட்டன் ப்ளேன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து ஆட்டிசம் இருக்க குழந்தைங்க கிட்ட நம்மளால் பார்க்க முடியாது. நம்பர் நைன், அவங்களுக்கு ஒரு சில விஷயம் செய்யணும், திடீர்னு ஒரு புதுசான ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா ஒரு பயம் வரும். இப்போ நார்மலாக ஏதாவது மேலே ஏறும்போதோ இல்லை இறங்குறதுக்கோ இல்லை ஒரு ஒரு பார்க்குக்கு போகிறோம், நார்மலாக ஏறி ஸ்லைட்டில் இறங்கணும், அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கெலாம் அவங்களுக்கு பயம் வரும். Number ten, unusual finger movements. அதாவது அதாவது நார்மலாக வந்து இருக்கிறத விட அப்நார்மலாக அவங்க வந்து ஃபிங்கர் மூமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மாதிரி இப்படி இப்படி பண்ணி பண்ணி கிட்ட கிட்ட பார்க்குறது, விஷுவலாக அவங்க வந்து சீக் பண்ணுற குழந்தைங்கள்லாம் இந்த மாதிரி கை இப்படி இப்படி வச்சு பார்ப்பாங்க, இல்லை தட்டி பார்ப்பாங்க. இந்த மாதிரி அன்யூஷுவல் ஃபிங்கர் மூமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் ஒரு ரிஸ்க் ஆஃப் ஆட்டிசம்னு தான் கன்சிடர் பண்ணப்படுது. நம்பர் லெவன், ஆட்டிசம் இருக்க குழந்தைங்க மற்ற குழந்தைங்க கூட இன்ட்ரெஸ்ட் எடுத்து விளையாட மாட்டாங்க. அவங்க எப்பயுமே தனியாக இருக்கணும், தனியாக விளையாடணும் அப்படின்னு தான் அவங்க பார்ப்பாங்க. நம்பர் டுவெல், நார்மலாக இருக்கிற குழந்தைங்கள நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஏதாவது புதுசாக ஒரு விஷயம் செய்கிறாங்க, இல்லை புதுசாக ஏதாச்சும் ஒன்று பார்த்தாங்கன்னா அம்மா அப்பா கிட்ட எடுத்துகிட்டு வந்து காமிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஆட்டிசம் ரிஸ்க் இருக்க குழந்தைங்க கிட்ட நம்மளால் பார்க்க முடியாது. நம்பர் தேர்ட்டீன், குழந்தைங்க வந்துட்டு ஆட்டிசம் இருக்க குழந்தைங்க வந்துட்டு நார்மலாக ஏதாவது ஒரு சவுண்டு கேட்குறாங்க அப்படின்னா அவங்க அப்செட் ஆவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், குக்கர் விசில் சத்தம் கேட்குது, மிக்சி சத்தம் கேட்குது அப்படின்னா அவங்க ரொம்ப அப்செட் ஆகி காதை மூடி கத்தி அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நம்மளால் பார்க்க முடியும். நம்பர் ஃபோர்டீன், ஆட்டிசம் இருக்க குழந்தைங்க வந்துட்டு நடக்கும்போது டோ வாக்கிங் வந்து நம்மளால் பார்க்க முடியும். இது வந்து நார்மலாக இருக்க குழந்தைங்க கூட சில குழந்தைங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ மற்ற சிம்டம்ஸ் கூட.
நம்பர் ஃபிஃப்டீன், நார்மலாக இருக்க குழந்தைங்க நம்ம எந்த ஒன்று செய் செய்கை செஞ்சாலும் அவங்க நம்மளை பார்த்து திருப்பி ரிப்பீட் பண்ணுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த மாதிரி வேவ் பண்ணுறோம், இல்லை கிளாப் பண்ணுறோம், இல்லை ஆக்ஷன்ஸ் பண்ணுறோம், இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நார்மலாக இருக்க குழந்தைங்க டக்குன்னு பார்த்துட்டு அவங்க நம்மளை பார்த்து திருப்பியும் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, திருப்பி இமிட்டேட் பண்ணுவாங்க. ஆனால் ஆட்டிசம் இருக்க குழந்தைங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது அவங்க பார்த்து திருப்பி ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. நம்பர் சிக்ஸ்டீன், நீங்கள் என்ன பார்க்குறீங்க, நீங்கள் என்ன பார்த்து பேசிகிட்ருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஆட்டிசம் இருக்க குழந்தைங்க கவனிக்கவே மாட்டாங்க. இப்போ நார்மலாக நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும் போது திடீர்னு வந்து எதையாவது ஒரு விஷயத்தை பார்த்து நீங்கள் பேசுகிறீங்க, இல்லை திடீர்னு ஒரு ஆளை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா அவங்க அதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்க்கவே மாட்டாங்க. நம்பர் செவன்டீன், இப்போது உங்கள் குழந்தைங்கள உங்கள் குழந்தைங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா ஹே வெரி குட் சூப்பர் அந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னாலும் ஆட்டிசம் இருக்க குழந்தைங்க வந்துட்டு அதை கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்கள் அவங்கள என்ன தான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி பேசினாலும் அவங்க வந்து நம்மளை அப்ரிஷியேட் பண்ணி பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு புரியாது. நம்பர் எயிட்டீன், நீங்கள் நார்மலாகவே ஒரு வயசு குழந்தைங்க ஒரு வயசில் இருக்க குழந்தைங்கள நீங்கள் பார்த்தீங்கனாலே ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. அதாவது ஃபாலோயிங் சிம்பிள் கமெண்ட்ஸ். இப்போ கதவை சாத்திட்டு வா, பால் டப்பா எடுத்துகிட்டு வா, அம்மா கிட்ட வா, உட்காரு, இந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் சொல்லும்போது ஒரு வயசில் இருக்க குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் ஆட்டிசம் இருக்க குழந்தைங்க கிட்ட இந்த மாதிரி ஒரு சில சில விஷயம் நீங்கள் சொல்லும்போது அவங்களால அந்த அந்த கமெண்ட்ஸை ஃபாலோ பண்ண முடியாது. நம்பர் நைன்டீன், நீங்கள் ஆட்டிசம் இருக்க குழந்தைங்க கிட்ட சென்சரி ப்ராப்ளம் ஜாஸ்தியாக பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க வந்துட்டு பிடிக்காத ஒரு விஷயத்த தொட மாட்டாங்க, இல்லை அதிகமாக குழக்கொன்னு இருக்க விஷயத்த தொடுவாங்க, அன்யூஷுவலாக விளையாடுவாங்க, இல்லை சில டைப் ஆஃப் ட்ரெஸ் க்ளோத்ஸ் வந்து அவங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி நிறைய சென்சரி இஷ்யூஸ் வந்து நீங்கள் ஆட்டிசம் இருக்க குழந்தைங்க கிட்ட பார்க்கலாம். நம்பர் டுவெண்ட்டி, சில ஆட்டிசம் இருக்க குழந்தைங்களுக்கு மூமெண்ட் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப பிடிக்காது. அதாவது ஸ்விங், இப்போ நீங்கள் ஊஞ்சலில் உட்கார வச்சு ஆட வச்சிங்கன்னா அவங்க ரொம்ப பயப்படுவாங்க. இப்போ ஏதாவது ஏறி இப்போ ஸ்லைடு இறங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பயப்படுவாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நீங்கள் வந்து ஆட்டிசம் ரிஸ்க் இருக்க குழந்தைங்க கிட்ட நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமுமே ஆட்டிசம் இருக்க குழந்தைங்க கிட்ட நம்ம பார்க்குற ஒரு ரிஸ்க் சைன்ஸ். இது வந்து ஒரு ஒரு குழந்தைங்க கிட்டேருந்து இன்னொரு குழந்தைங்க கிட்ட டிஃபர் ஆகிறதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது சைன்ஸ் அட்லீஸ்ட் இதுலேருந்து ஒரு டென் சைன்ஸ் மினிமம் நீங்கள் வந்து குழந்தைகிட்ட பார்க்குறீங்க அப்படி அப்படின்னா நீங்கள் உடனே உங்களோட சைக்காலஜிஸ்ட் கிட்டேயோ இல்லை ஸ்பீச் லாங்குவேஜ் பைத்தாலஜிஸ்ட் கிட்டேயோ போயிட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஆட்டிசம் ரிஸ்க் இருக்கான்றதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது இதை பற்றின டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you.